விராலிப்பட்டி ரெடி ஆக்கிங்க சார்.
95 85.
இரண்டாவது காலிறுதி போட்டியில் வேலு நினைவாக அண்டக்குளம், அதனை எதிர்த்து விளையாட்டு மாங்குடி மணிப்பூரா தயார் நிலையில் இருக்கவும்.
அபிஷியல் டைம் மட்டும் கொடுங்க சார் கொஞ்சம். இந்த ஜெர்சி நம்பர் 8 நான் வந்து மேட்ச் லைவ் போய்கிட்டு இருக்கு, பனியனை வந்து இன் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி எங்கிட்ட தம்பி அது சும்மா ஆடினா கூட பிரச்சனை இல்லையா, நம்மள மாதிரி வெளில பார்ப்பாங்க. ஓகேங்களா? Okay, thank you.
ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தினை வெளி உலகிற்கு எடுத்துச் செல்லும் நேரடியாக ஒளிபரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கும் Tamilnadu Kabaddi sports channel YouTube channel உங்களை நேரடியாக லைவ்ல ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க.
அமீனே மைக் கொடுங்க.
அவங்களுக்கு எங்களது தாயகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் வெற்றி புள்ளி மங்களத்துப்பட்டி அணியினருக்கு. Official time out.
அண்ணே பிஎம்சி கரியப்பட்டிலேருந்து ஒரு ஆள் உள்ள வாங்கண்ணே. இந்த ஆதார் கார்டு செக் பண்ணுறது லைவ் கிட்ட வாங்க. ஒரு ஆள் மட்டும் வாங்க. அண்ணே நீ மட்டும் வாண்ணே. அரவிந்த் பழைய கந்தரக்கோட்டையிலேருந்து அரவிந்த் உள்ள வாங்க. ஃபோன் எடுத்துக்கிட்டு அரவிந்த் மட்டும்.
Third raid Mangalathupatti 2 or third raid. மேலும் ஒரு வெற்றி புள்ளி மங்களத்துப்பட்டி அணியினருக்கு.
Mangalathupatti first half first time out. Mangalathupatti 4, Mudhukulam புள்ளிக்கான முயற்சிகள் 4-0.
ஹலோ. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இந்த போட்டியானது நிறைவு பெற இருப்பதால் அனைத்து பார்வையாளர்களும் வந்து இந்த போட்டியினை சிறப்பித்து தருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே அடுத்த ஆள் உள்ள வாங்க. பழைய கந்தர்வக்கோட்டை ஆதார் கார்டு வச்சிருக்கவங்க உள்ள வாங்க. அடுத்த ஆள்
மேலும் ஒரு 8 புள்ளி மங்களத்துப்பட்டி அணியினருக்கு. அணியின் எண்ணிக்கை 5.
பழைய கந்தரக்கோட்டையிலேருந்து அடுத்த ஆள் ஆதார் செக் பண்ண உள்ள வாங்க.
2 or die third raid.
Live கிட்ட வாங்க. ஃபோன் எடுத்துட்டு வாங்க, ஓடிபி வர மாதிரி.
பா நடுவர் சொல்ற கேட்டா இருக்குப்பா. கேப்டன் மட்டும் பேசுப்பா. Hello, time out Mudhukulam. Mangalathupatti அணியினர் 10, முதுகுளம் அணியினர் புள்ளிக்கான முயற்சி 10-0. எப்பா தண்ணி எடுத்து கொடுங்கப்பா. கப்பு இருந்துச்சு பாருங்க, அதில் தண்ணி எடுத்து கொடுங்க.
இதற்கு அடுத்தபடியாக வேலு நினைவாக அண்டக்குளம் vs Mangudi Manipura. மேலும் ஒரு 8 புள்ளி மங்களத்துப்பட்டி அணியினருக்கு. சைக்கிள் இருப்பார். ஒரு வெற்றி புள்ளிகள் முதுகுளம் அணியினருக்கு. Time out Mudhukulam. Mangalathupatti அணியினர் 12, முதுகுளம் 3. 9 புள்ளிகள் வித்தியாசத்தில் மங்களத்துப்பட்டி அணியினர். மேட்ச்கள் நிறைவுற்ற நிலையில் இருக்கின்றது. ஆங்காங்க இருக்கும் கபடி ரசிக பெருமக்கள் ஆடுகளம் நோக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஆட்டத்தின் இடைவேளை மங்களத்துப்பட்டி அணியினர் 12, முதுகுளம் 5, 7 புள்ளிகள் வித்தியாசத்தில் மங்களத்துப்பட்டி அணியினர். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது காலிறுதி போட்டியை விளையாடக்கூடிய அணிகள் வேலு நினைவாக அண்டக்குளம் வெர்சஸ் மாங்குடி மணிப்புரா தயார் நிலையில் இருக்கவும்.
பழைய குதிரை அடுத்த ஆள் வாங்க.
மங்களத்துப்பட்டி அணியினர் 12, முதுகுளம் 5, 7 புள்ளிகள் வித்தியாசத்தில் மங்களத்துப்பட்டி அணியினர். சூப்பர் டேக்கிள் 2 பாயிண்ட் மங்களத்துப்பட்டி அணியினருக்கு. ஒரு ஆள் பேசுப்பா, ஒரு ஆள் பேசு. ஏன் நைன் நைன் பேசிட்டு? Time out Mangalathupatti. Second half first time out Mangalathupatti. Mangalathupatti 16, Mudhukulam 5, 11 புள்ளிகள் முன்னிலையில் மங்களத்துப்பட்டி அணியினர். 16-5.
நான் பழைய குதிரை அடுத்த ஆள்.
காலிறுதி ஆட்டமானது சூடு பிடித்து விட்டது. அருமையான போட்டியா, சூப்பர்யா சூப்பர்யா. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அடுத்த பொங்கலுக்கு தான் மீட் பண்ணுவோம். ஆமா, அதெல்லாம் நல்லா உற்சாகப்படுத்துங்க. ஐஸ் வந்துருச்சான், கைதட்டுறீங்கன்னா எல்லா பேத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஐஸ் கொடுக்க சொல்லிடுவோம். ஆமா, இரண்டாவது காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய மாங்குடி vs Andakulam ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். இரண்டாவது காலிறுதி போட்டியுமே வெகு சிறப்பா இருக்கும். அருமையான மேட்ச். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இந்த போட்டி நிறைவு பெறும் வேளையில் அனைத்து ரஷ்ய பெருமக்களும் வந்து கண்டுகளிக்குமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மங்களத்துப்பட்டி 17, முதுகுளம் 7. 10 புள்ளிகள் முன்னிலையில் மங்களத்துப்பட்டி. அனைத்து ரசிக பெருமக்களும் இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதுகுளம் 7, மங்களத்துப்பட்டி 17. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடங்கள். Last 4 minute of play. Mangalathupatti 17, Mudukulam 7. Second right தான், செகண்ட் ரைட் தான், செகண்ட் ரைட் தான். சிறப்பான வெற்றி புள்ளி. 2 or die third raid. முதுகுளத்துக்கு third right, மன்னிக்கவும் மங்களத்துப்பட்டிக்கு தேர்ட் ரைட். முதுகுளம் 8, மங்களத்துப்பட்டி 17. அற்புதமான ஒரு வெற்றி புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
போச்சு போச்சு. அருமையா போயிருந்தாப்புல குடும்பம் காலி, குடும்பம் தப்பிச்சிச்சு. விட்டுருங்க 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 விட்டுருங்க. சிறப்பான வெற்றி போடு. சூப்பர் டேக்கர். மங்களத்துப்பட்டி 19, முதுகுளம் 9. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். சிறப்பான முயற்சி, அருமையான புடி. வாங்க அண்டகுளம் vs Mangudi. இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்து டயம் இல்லைன்னா 5-2 5 தான், அதுல மாற்றமே இல்லை. டைம் அவுட் பார் மங்களத்துப்பட்டி. செகண்ட் ஹாஃப்ல 2 time out sir. No more time top Mangalathupatti. Naveen மைக்கு தேவைன்னா பாருங்க, நான் வந்து கொடுத்து விடுறேன். வரணுமா? சரி. சிறப்பான முடியும். அருமை அருமை அருமை. நல்லா கைதட்டு கைதட்டுப்பா. சும்மா வேடிக்கை பார்க்குறாங்க பாரு. ஆமா, கண்ணு மட்டும்தான் ரசிக்குது, கையை ரசிக்கணும். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள். லாஸ்ட் 2 மினிட். மங்களத்துப்பட்டி 20, முதுகுளம் 9. 11 புள்ளிகள் முன்னிலையில் மங்களத்துப்பட்டி. 2 third raid. ஒன்று புள்ளி எடுத்தாக வேண்டும், ஒன்று கொடுத்தாக. தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் மங்களத்துப்பட்டி வெற்றி பெற்று முதல் அணியாக அரையிறுதி போட்டிக்கு தகுதி பெற்ற அணி மங்களத்துப்பட்டி அணியினர். லேத்தாடிய முதுகுளம் அணியினருக்கு வாழ்த்துக்கள். சிறப்பாக ஆடிய முதுகுளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய மாங்குடி மணிபுரா vs.